நக்மாவும் ஜோதிகாவும் அக்கா தங்கச்சின்னு நமக்கு நல்லாவே தெரியும். இவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்கன்னு நம்மள பல பேருக்கு தெரியாது. ஆமாங்க, இவங்களுக்கு ஒரு தங்கை இருக்காங்க. அவங்கள பற்றி பார்க்கலாம். ஜோதிகாவோட தங்கச்சி பேர் ரோஷினி. இவங்களோட உண்மையான பேர் ராதிகா சாதனா. இவங்க மும்பையில் பிறந்தாங்க. இவங்க அப்பா பேர் சந்தர் சாதனா, அம்மா பேர் சீமா சாதனா. இவங்களோட பிரதர் நேம் சுராஜ். இவர் டைரக்டர் பிரியதர்சன் கூட அசிஸ்டண்ட்டாக இருந்தார். ரோஷினிக்கு தன் அக்காவான நக்மாவோட ரெக்கமெண்டால சினிமாவில் நடிக்க சான்ஸ் கிடைச்சது. 1997 செல்வா டைரக்ஷனில் கார்த்திக் கூட சிஷ்யா அப்படிங்கிற காமெடி ஃபிலிமில் லீட் ரோலில் நடித்தாங்க ரோஷினி. ஆனால் 1996லேயே இவங்க கன்னட படமான குலாபில ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. நடிப்பை வெளிக்காட்டுற படங்களில் மட்டும்தான் நடிப்பேனே தவிர கிளாமர் ரோலை நடிக்க மாட்டேன்னு சொன்னாங்க ரோஷினி. 1997 அதிகமாக கிளாமர் மூவியில் சான்ஸ் கிடைச்சதுனால இவங்க தமிழில் நடிக்கலை. அப்புறம் தெலுங்குல 1997 மாஸ்டர் படத்தில் சிரஞ்சீவி கூட நடித்தாங்க. இன்னும் 2 படம் தெலுங்குலேயே நடித்தாங்க. 1998 பாலச்சந்தர் தயாரிப்பில் வெளிவந்த துள்ளி திரிந்த காலம் படத்தில் அருண் விஜய் கூட நடித்தாங்க. இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. நெப்போலியன் கூட புலி பிறந்த மண் படத்தில் நடிக்கிறதா இருந்த படம் டிராப் ஆனதுக்கப்புறம் இவங்க சினிமாக்கு பாய் சொல்லிட்டாங்க. ரோஷினியோட அப்பா ஃபிலிம் ப்ரொடியூசர், சிஸ்டர்ஸ் 2 பேரும் நடிகைகள், பிரதர் அசிஸ்டன்ட் டைரக்டர். இவங்க குடும்பமே சினிமா குடும்பங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரோஷினி தன் கணவனை பிரிஞ்சு கஷ்டப்பட்டு வாழ்றதை பார்த்த ஜோதிகா, நீ சென்னையில் இருக்க வேணாம், இங்கே இருக்கிறது உனக்கு நல்லது இல்லைன்னு ரோஷினி கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்போ ரோஷினி தன் அப்பா அம்மா பிரதரோட அமெரிக்காவில் செட்டில் ஆயிட்டாங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.